பங்களாதேஷில் இருக்கும் குல்னா மண்டலத்தில் ஜெனைடா என்ற மாவட்டத்தில் ஒரு ஹிந்து இளைஞர் சிவபெருமான் பனியன் அணிந்திருந்தார் என்பதற்காக அந்நாட்டு முஸ்லிம் இளைஞர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். தாக்கப்பட்ட இந்து இளைஞரின் பெயர் கோவிந்த பிஸ்வாஸ். அவர் சிவபெருமான் படம் போட்ட பனியன் அணிந்திருக்கிறார். கையில் புனித கயிறு கட்டியிருக்கிறார். இதனால் அந்த பங்களாதேஷ் வன்முறையாளர்கள் இவரை கொடூரமாக தாக்கி கொல்ல முயன்றிருக்கிறார்கள். நம் தெய்வங்களின் அருளால், சிவபெருமான் அருளால் அந்த இளைஞர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். போலீசார் அந்த இளைஞரை மீட்டு காவல் நிலையம் அழைத்து சென்று விட்டனர். பங்களாதேஷை பொறுத்தவரை இந்து அடையாளத்துடன் யாராவது வெளியில் வந்தால் அவர்களை இந்திய உளவாளி, ரா ஏஜென்ட் என்று குற்றம் சாட்டி அந்நாட்டில் உள்ள மதவெறியர்கள், வன்முறையாளர்கள் அவர்களை அடித்து கொல்ல முயற்சிக்கிறார்கள். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பங்களாதேஷில் பதினோரு இந்துக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பங்களாதேஷில் கடந்த மாதம் தீபு சந்திரதாஸ் என்ற அப்பாவி இளைஞரை கொடூரமாக தாக்கி நிர்வாணமாக்கி மரத்தில் தொங்கவிட்டு எரித்து கொன்றதை மறக்க முடியாது. நம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இனியும் இந்த கொடுமைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வங்கதேச வன்முறையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து உணர்வாளர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள்.